இங்கே விமான சத்தமெல்லாம் வருது, விமானம்.
ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன்.
ஏ, விமான சத்தம் வந்த.
Basement to underground.
ஓ ஓ, ஓ, அந்த ரயில் ரயில்.
பேஸ்மெண்ட். ஆமா.
ஆ, விமான சத்தம் மாதிரி கேட்டுச்சா, அது அண்டர் கிரவுண்ட் ரயில் சத்தமா அது? ம். ஆ. எங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்களா? ம். எங்க வேலை?
வேலை முடிஞ்சிருச்சுங்க, ரூமுக்கு போயிட்டு இருக்கேன்.
சரி சரி.
நாளைக்கு மறுபடியும் வேலை, எலெக்ஷன் டியூட்டி கொஞ்சம் இருக்கு, அதனால போயிட்டு இருக்கேன். எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு இங்க.
அதான் பழைய கட்சியே ஜெயிச்சிருச்சா தெரியுது, பழைய கட்சியே.
இங்க இன்னும் ரிசல்ட் வரல, இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன்.
அறிவிச்ச மாதிரி பார்த்தேன் நான், பழைய கட்சி ஜெயிச்சிருச்சுன்னு மாதிரி போட்டிருந்தான் பார்த்தேன்.
ஓ, நான் இன்னும் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும்.
ம். பழைய கட்சி தான் அது. 200 100 50 60 வருஷமா அந்த கட்சி தான் இருக்கா? ம்.
ஆமாங்க, அதே பழைய.
ஆ. மற்ற எந்த கட்சியும் 50 60 வருஷமா அவங்க தான் இருக்காங்களா? ம். ஆறு.
ஆமா.
என்ன ஏபிபி என்ன கட்சி அது? ம். ஜேபிபியா?
பிஏபி.
ஆ, பிஏபி.
பிஏபி.
ஆ, பிஏபி அந்த கட்சி தான் ஜெயிச்சிருக்கு பார்த்தேன் நான். அதுதான் எல்லாமே. அங்க வந்து எல்லாமே அங்க பொது உடைமை மாதிரி, யாரும் எதுவும் பண்ண முடியாது, இருக்கிற வரை இருந்துக்கலாம். எந்த சொத்து யாரும் திருட முடியாது, கொள்ளையடிக்க முடியாது, யாரும் ஏமாற்ற முடியாது. ஆ? அது ஆனா ஒண்ணு அங்க வந்து என்னமோ ஓடிட்டு இருக்குது. அது வந்து ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, காற்றாற்றல் இல்ல, அது ஒரு வெறுமே தொழிற்சாலை நம்பி ஓடிட்டு இருக்குது. ஆமா. எந்த கண்டுபிடி வெறும் தொழிற்சாலை வெறும் அவ்வளவுதான்.
சின்ன ஒரு சிட்டி, சென்னை மாதிரியான ஒரு சிட்டி, அவ்வளவுதான்.
அது அதாவது ஒண்ணு சும்மா அங்கெல்லாம் எந்த இதுவும் பண்ணிக்க முடியாது. அது வச்சு ஒரு வியாபார தலம் மாதிரி, அவ்வளவுதான். சுத்தி கடல் இருக்குது, அந்த கடல்ல கப்பல் கட்டு தொழில் இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை அங்க.
மற்றபடிக்கு அவன் எல்லா நாட்டிலையும் போய் தன்னை உணவு நோயின்னு வந்து கொடிய நோய் வந்து தாக்குறப்ப தான் அவங்களுக்கு தெரியும். இப்ப தெரியாது. கொடுமையான நோய்கள் வந்து அடிக்கும் பாருங்க. உள்குற்றம் ஏற்படும். அதாவது இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி அவங்க போற இறைச்சி அடிப்படை பண்றாங்க.
இல்ல இல்ல, சார்ஸ் வந்தப்ப கலங்கி போயிடுச்சு. சார்ஸ் வந்தப்போ ரொம்ப ரொம்ப அடி வாங்கிடுச்சு.
ஆ
2002ல சார்ஸ் வந்தது இல்லையா?
ஆ ஆ ஆ. அடி நொறுங்க போகுது பாருங்க அந்த குடி. ஏன்னா இறைச்சி திங்கிறோம் இப்போ நான் நீ இந்த ரெண்டு நீ காலையில சைனாவோட உணவு பழக்கத்தை பார்த்தா அவன் வந்து சாதாரணமா இப்ப இறைச்சிங்க, இப்ப இறைச்சியில வந்துருது எல்லாமே. இறைச்சினாவே முடிஞ்சு போச்சு. அது நம்ம அஞ்சு வகையான உணவு சொல்றோம் இல்லையா? இறைச்சி, முட்டை, நாலு வகையான உணவு: இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். இதுல நாலு சொல்றோம். சைவத்துல வந்து சிறுதானியம், பருப்பு, பருப்பு வகைகள், அப்புறம் கிழங்கு வகைகள், அப்புறம் அரிசி வகைகள், எண்ணெய் தரக்கூடிய பருப்பு வகைகள். இந்த அஞ்சுமே அஞ்சு ஒன்பது. அவன் இறைச்சி சாப்பிட்றத பார்த்தா முதலையில சாதாரண முதலையிலிருந்து பாம்புல கரப்பான் பூச்சி வரைக்கும் விடுறது இல்லை. நான் பார்த்தேன். இன்னைக்கு கூட எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கேன், பார்க்க சொல்லி அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. இது வரைக்கும் யாரும் பார்த்ததா உணவல்ல. உங்களுக்கு ஒரு எல்லாத்துக்கும் லிங்க் அனுப்பிச்சிருக்கேன். நான் இன்னைக்கு பார்த்தேன். அது இந்த அந்த பழக்கம் வந்து ம், ம், அந்த பழக்கம் எல்லாத்துட்டையும் இருக்கு. நான் பார்த்தேன் அதையே. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தான் அந்த கொடூர நோயெல்லாம் வரும். அதாவது எதிர்பார்க்கல இருக்காதுங்க. ரெண்டாவது வந்து யார் இறைச்சி சாப்பிட்றானோ அந்த உடம்பு வந்து வெளுத்து போயிடும். உடம்பு வந்து மஞ்சளிச்சு வெளுத்து போயிடும். அவங்க பார்த்தீங்கன்னா ஒயிட் பிளட் செல்லு தான் அதிகமாக இருக்கு தவிர ரெட் பிளட் செல்லே இருக்காது அவங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளை அந்த சீல் சீல் பிடிக்கக்கூடியது ரெண்டுமே சமத்தில் இருக்கணும். குறிப்பிட்ட கவுண்டர் இருக்கணும். இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா கவுண்டில் வந்துடும். இப்போ இன்னைக்கு கூட சுந்தர் வந்து மருத்துவ ஆய்வு அறிக்கை அனுப்பிச்சிருக்காரு. அதெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு அவங்களுக்கெல்லாம். எல்லாருமே மருத்துவ ஆய்வு பண்ணி பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்கோம்னா, வெங்கடேசனே என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய மருத்துவ ஆய்வுக்கு உட்பட்டிருக்காரு. மருத்துவ ஆய்வுக்கு உட்பட்டிருக்காரு. அப்ப அதாவது யோக முறையை வந்து நம்ம அறிவியலுக்கு உட்படுத்தணும். யோக முறையை வந்து அறிவியலுக்கு நம்ம உட்படுத்த வேண்டும். யோக முறையை வந்து அறிவியலுக்கு நம்ம உட்படுத்தணும். அதான் விஷயமே. ஆஹ் அஹ் அந்த அறிவியலுக்கு உட்படுத்துக்கின்ற எல்லாருமே முறையாக இது செய்யணும். நான் எல்லாத்துக்கும் நான் வலியுறுத்துறது கேட்டீங்கன்னா, ப்ராஜெக்ட் மாதிரி அதாவது செயல் திட்டம் மாதிரி பண்ணக்கூடியவங்க ஒரு 10 பேர் இருந்து மீண்டும் நாம் நிரூபிக்கணும் அதையே. அதனால வந்து இவங்களுக்கு கூட கன்னடாவில் இருக்கிற அந்த ரஜினி அம்மையை கூட சொல்லியிருக்கேன், நீங்க பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க ரொம்ப பொருளாதார பிடியில ரொம்ப சிரமத்துல தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிரமம். ஆமா, அது இன்னைக்கு இப்போ மத்தியானம் பேசினேன். அதனால வந்து நம்மகிட்ட வந்து இப்போ ஒரு 10 பேராவது நமக்கு வந்து தரமான மாணவர் இருக்கணும். குறிப்பா 10 பேராவது நன்கொடை. இப்போ நீங்க 3 பேர் தான் இருக்கீங்க. இன்னொருத்தர் நான் அவங்களும் நன்கொடை தரேன்னு இருக்காங்க. அவ்வளோ கஷ்டத்துலேயும் நன்கொடை தரேன்னு சொல்லியிருக்காங்க. சார், நம்ம இந்த உருப்படியாக நாம் என்ன பண்ணோம்னா, அந்த செயல் திட்டத்தில் இறங்குற இப்போ இந்த பெண்கள்லாம் இருக்காங்க 2 3 பேர், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
நல்ல முத்து இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கணவனை சார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஆரோக்கியத்தை பத்தி புரிஞ்சுக்கல, எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்க எவ்வளவு சீக்கிரம் விடுதலை பெற்றிருக்கிறாங்க. இப்ப ஆண்களே, இப்ப நீங்களே ஆண்களா இருந்தங்காட்டி அது தனியா இருந்தங்காட்டி உங்களால சாத்தியப்படுறீங்க. அதனால இனிமேல் வந்து இந்த அது நன்கொடை கொடுக்கறவங்களை மட்டுமே நம்ம வந்து ஒரு வழி ஒரு கட்டாயப்படுத்தணுங்க. நான் வந்து 10 பேர் கூட நன்கொடை கொடுக்க இன்னும் வரல. நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் கூட அந்த மாதம் மாதம் நான் நம்ம குறைஞ்சபட்சம் 12 ஆண்டுகள் அதை பின்பற்றணும். அவங்க தான் நமக்கு தேவை. சும்மா வந்துட்டு போறவங்களா இருக்கட்டும், ஒரு மாதம் நீங்க வந்துட்டு போறவங்களா இருந்துட்டு போற 10 இல்லை, நமக்கு ஒரு 10 12 மாணவரையாவது எப்படியாவது உருவாக்கணும் ஐயா. நான் சொல்றது திருலோகச்சந்தர் உங்களுக்கு நீங்க புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, கேக்குதுங்க ஐயா.
ஆமா, அதனால நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 மாணவர்களையாவது நம்ம வந்து செயல் திட்டத்துக்கு கொண்டு வரணும். நான் நினைக்கிற மாதிரி ரெண்டு ஒருத்தர் தான் இருக்கிறீங்க. அஹ், அதனால நீங்க நன்கொடை கொடுக்கறது நீங்க ரெண்டு மூணு பேர் தான் இருக்கீங்க. அவங்கள அநேகமா இப்ப அந்த குமார் கூட மறுபடியும் பேசியிருக்காரு மறுபடியும் ஸ்வீடன்ல இருந்து. நான் அவர் இன்னைக்கு கூட அவர்கிட்ட சொன்னேன். நான் யார்கிட்ட சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அந்த கனடா ரஜினிகிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு 10 மாணவர்களாவது நமக்கு வந்து வெளிநாட்டு மாணவர்கள் இருக்கணும். அவங்க இருந்தா தான் வந்து நம்ம வந்து வெளிநாட்டுல போய் ஆய்வு செய்யணும். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நான் இப்பவே நான் தயாரிக்கணும். இப்போ என்னுடைய பொண்ணையும் விவாதத்தில் கொண்டு வரணும். இப்போ இந்த சின்ன பொண்ணையும் வந்து பயிற்சியில் கொண்டு வந்து விவாதம் பண்ண வச்சு அவங்களை வந்து ஆரோக்கியத்தை பற்றி பேச வைக்கணும். அப்பதான் உலகம் முறை பேசும். நாம இன்னைக்கு நான் ஒருத்தனே ஒன்றும் பேண முடியாது. நான் என்ன பண்ண முடியும்? இங்கே வச்சுட்டு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே வச்சு நம்ம வந்து வெளிநாட்டில் போய் ஆய்வு செய்ய முடியாது. நம்ம வெளிநாட்டில் போய் படிக்கிறோம்னா யாரும் நம்ம இந்த மருத்துவத்தை யாரும் உடனே ஏற்றுக்கிட்டு எல்லா யூனிவர்சிட்டியும் வாங்க வாங்கன்னு கூப்பிட போகிறது இல்லை. நீங்கள் இந்த புத்தகம் கொடுத்தனாலே யாரும் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட போகிறது இல்லை. இஸ்ரோ இங்கே இருக்கிற இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூட அவர் பேர் இஸ்ரோ டிஆர்டிஓ விஞ்ஞானி கூட கூப்பிட்டு பேசினாங்க. பேசுகிறாங்களே தவிர அது எடுத்த அன்னைக்கு கூட 10 நாள் 15 நாள் கூட பேசினாங்க. எல்லாமே தாமதமாகவே இருக்கு. எல்லாமே தாமதமாக இருக்கு. அதனால நம்ம தான் ஏதோ ஒன்று செய்யணும். மற்ற யாரும் நம்ப முடியாது. அதனால ஒரு ஒரு ஒழுங்கு கொண்டு வந்துடணும். இப்போ நான் 4 மாசமாச்சு. இந்த 4 மாசத்துல தொடர்ந்து வர்றவங்க யாருமே இல்லை. தொடர்ந்து நன்கொடை கொடுக்குறவங்க யாரும் இல்லை. தொடர்ந்து இப்போ நிறைய பேர் வந்தவங்கள ஓடிட்டாங்க. ஒரு வினருக்கு கூட ஒரு வழக்கறிஞர் வித்யா வித்யா பிரகாஷ்னு ஒருத்தர், அவர் என்னன்னானே தெரியல. இதான் ஆச்சுங்க நான் ஜெர்மனி போறேன்னாரு. கடைசியில் பார்த்தா ஆளவே காணும். கடைசியில் பார்த்தா எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இருக்காங்க. எந்த பிரயோஜனம் இல்லாமல் இருக்காங்க. நம்ம ஒரு ஒழுங்கு கொண்டு வந்தாகணும் ஐயா. ஒழுங்குக்கு கொண்டு வரணும். இது தொடர் இந்த இந்த மாசம் நன்கொடை கொடுக்காதவங்கள ஒரு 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 இந்த மாசம் என்ன பார்க்கறேன் நான் எல்லாத்தையும் யார் யார் நன்கொடை கொடுக்கணும்னு பார்த்துட்டு என்ன தொடர்ந்து நன்கொடை கொடுக்க போறீங்களா, இல்லை தெரிஞ்சுக்க போறீங்களா, இல்லை தெரிஞ்சுக்க அப்படி தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் நன்கொடை கொடுத்துட்டு தெரிஞ்சுட்டே இருக்கலாம்.
செயல் திட்டத்தை இல்லாதவங்களே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பண வசதி இல்லாதவங்க நம்ம ஒன்றும் செய்யவும் முடியாது. பொருளாதார வசதி இல்லாதவங்க நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ அவங்கள வந்து சும்மா கவனிச்சுட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போ ஊழியர் மாதிரி வச்சுக்கலாமே தவிர அவங்கள வந்து நம்ம வந்து உருப்படியாக மேலே கொண்டு வர முடியாது. என்னங்க சீனிவாசன், நாம போடுற திட்டத்துல முறையா கொண்டு வந்து முறையா பயிற்சி பண்ணி முறையா எழுதி முறையா பணம் கட்டி கொண்டு வர மாதிரி நான் முயற்சி பண்றேன். அதுக்கு தடங்களா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணணும், அவங்கள சும்மா தான் வச்சுக்க முடியும். இன்னைக்கு அதுதான், அதை பத்தி தான் பேசல. இன்னைக்கு வந்து பொதுவா விஷயம் பேசுவோம். ஏன்னா அவங்க செயல் திட்டத்துக்கு வரலன்னு வச்சுக்க, அப்புறம் அவங்க நோயை என்ன குணமாக்க நம்ம என்ன பண்ண போறோம்? இப்ப செயல் திட்டத்துக்கு வர்றவங்கள நோயை குணமாக்க என்ன பண்ண போறாங்க கேசவன்?
ஆமாய்யா, ஆமாய்யா.
நான் கோய நம்ம கோய் அவங்களுக்கு நோய் குணமாக்கணும் எனக்கு என்ன நன்மை இருக்கு? நாம இந்த நாம நமக்கும் நன்மை இல்லை, சமுதாயத்துக்கும் நன்மை இல்லை, எதுக்கும் நன்மை இல்லை. என்ன தகவல் போகும், அவ்வளவுதான். என்னது? ஒவ்வொருத்தரும் அந்த அவங்கவுங்க உள்ளத்துல இருக்கிறத தெளிவுபடுத்திடணும். அதெல்லாம் சும்மா தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்குன்னு சொன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க ஏதோ ஒரு குறைஞ்ச வச்சு நம்ம 3000 நன்கொடை வச்சிருக்கேன், அதையாவது அவங்க கட்டிக்கிட்டு கவனிக்கலாம். மற்றபடிக்கு அவங்க ப்ராஜெக்ட் மாதிரி கொண்டு வர முடியாது. ஏன்னா நமக்கு ஆதாரம் வேணும். நமக்கு என்ன தேவை? ஆதாரம் வேணும். அதை நாம் ஒழுங்கு பண்ணணும் அதையே. ம். ரெண்டாவது வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிற இது வந்து நீண்ட கால தேவையை அனுசரித்து செய்யக்கூடியது. இப்போ அந்த 50 அது அந்த 10வது பாடத்துல இதனால வந்து எல்லா செலவும் மிச்சமாகுது. எல்லா செலவும் மிச்சமாகுது, நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனா அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்குது. அது எப்படி நம்ம கொண்டு வர முடியும்? அப்படியே நாளைக்கு இது இப்போ நான் நான் ஒன்று தான் இழுத்துட்டு இருக்கிறேன். எங்க நான் ஒன்று தான் இழுத்து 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 பிடிச்சி செஞ்சுட்டு இருக்கிறேன். வேறு வழி நான் எனக்கு தெரியும் இது வந்து எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். இது எத்தனை நாளைக்கு பண்ணிட்டே இருக்கிறது இப்படி அப்படிங்கிறதான். அந்த ஒரு குறைஞ்சபட்ச தேவை கூட நம்ம இல்லாமல் இருந்தோம்னா இது எப்படி எப்படி பண்றது? ம். ஒரு 10 பேராவது வலுவா நிற்கணும் இல்லையா? அந்த 10 பேராவது நமக்கு இருந்தா தான் அந்த செய்திகளையாவது செய்திகள் போகுது, அது வேறு.
ம்.
இதனால் நன்மையும் இருக்குது.
ம்.
நம்ம தீமையை தீமைன்னு சொல்லவே முடியாது. எல்லாத்தினாலையும் நன்மை இருக்கு. இதுல வந்து தீமைங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை. இது என்னங்க தீமை இருக்குது இதுல? ம். எல்லாரும் தன்னுடைய ஆஹ் இல்லாட்டினா இப்ப சில பேர் நான் இந்த மருத்துவத்தை படிக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாம் அறக்கட்டளையில போய் சேர்ற மாதிரி, நீங்க போய் படிக்க போறாங்க, நான் பதிப்பா பண உதவி தர்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரியும் இல்லை.
ஓ.
சில பேர் கல்வி உதவி தர்றாங்களா, அந்த மாதிரி இது யாராவது சொல்லுவாங்களா? அப்படி ஒரு நீர் மருத்துவம் இருக்குதான்னு உலக புகழ்பெற்ற நீர் மருத்துவம் வந்துட்டா கூட அவங்களும் உதவி செய்வாங்க. இந்த இந்த மருத்துவமே இன்னும் உலகத்தை யாருக்கும் தெரியாம இருக்குது இல்லையா?
சொன்னா அப்படி இப்படி ஒரு மருத்துவம் இருக்கா?
ஸ்பான்சர்ஷிப்ல படிக்கிறதுக்கான வேலை.
ஆமா, அந்த மாதிரி கூட இன்னும் அப்படியே நம்ம இல்லையே. ஏன்னா நம்ம நிலைப்பாடே ரொம்ப இதா இருக்கு இல்லையா? நாம இது ஒரு குருகுல கல்வி மாதிரி கொண்டு வர்றோம். அப்படியே அப்படி இருக்கிறாங்களான்னு பார்த்தா அப்படி இல்லை. ஆனா இனி என்ன பண்ணணும், இப்ப என்ன பண்ணணும்னா, இப்ப நோயாளின்னு வந்துட்டாவே இப்ப நோய் இருக்கா நீங்க பணம் கட்டிட்டு சேர்ற மாதிரி கொண்டு வரணும். ஒரு 2 மாதம் 2 நாள் 3 நாள் மட்டும் கன்சல்டிங் பண்ணிட்டு ஒரு 3000 வாங்கிட்டு நீங்க நீங்க இப்படித்தான் நோய் இருக்குது, நீங்க முதல்ல ஒரு தொகையை கட்டிட்டு நீங்க சேருங்கன்னு அப்படி கொண்டு வரலாம். நானும் என்ன முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ரிலாக்ஸேஷன் கொடுத்து தான் பார்க்குறேன். அது ரிலாக்ஸேஷன் கொடுக்க கொடுக்க ரிலாக்ஸேஷன் தான் போயிட்டு இருக்கே தவிர ஒரு சிஸ்டமேட்டிக் வர மாட்டேங்குது. என்ன காரணம்? ம்? நாம ஒழுங்கா செஞ்சா தான் கட்டணும், இல்லைன்னா அதுவும் கட்டணம் கிடையாது. அதையும் நம்ம சொல்லியிருக்கோம், ஒழுங்கா செஞ்சா தான் கட்டணம், இல்லாட்டா அதுவும் கட்டணம் கிடையாதுன்னு சொல்றேன். எப்படி பார்த்தாலும் இது நம்ம நிறைவு பெற மாதிரி இல்லையே. ம். சரி. ஆ. நாம வந்து ம், அதான் ஏழாம் படத்துல நிலையான வேலை வாய்ப்பு நிலையான வேலை வாய்ப்பும் சமாதானம் உண்டாகும்னு முயற்சி பண்றோம். ஒரு அந்த அதுக்கு என்ன வழி அதுதான் யோசிச்சுட்டே இருக்கேன் நான். இப்படித்தான் இப்படித்தான் ஒரு அமைக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் அமைக்க முடியும். அனுபவம்னு ஒன்று பெரிய அனுபவம்னு ஒன்று இருக்கு. அது ஒன்று வேணும் இல்லையா? இப்போ அனுபவம் இல்லாதவரை போய் ஒரு மருத்துவர்னு எப்படி சொல்ல முடியும்? அவன் குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு வருஷம் நம்மளோட பயணப்பட்டா தானே அவனை வந்து நம்ம ஒற்றுக்கொள்ள முடியும். எடுத்தோடனே நான் வந்து ஒரு நோய் நீங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நோய் நீங்கிடுச்சுன்னா அந்த நோய் நீங்க பெற்றவரே தவிர அவர் அவர் எப்படி மற்றவங்ககிட்ட பேசுவாங்க? இப்ப நான் பேசுகிற மாதிரி பேசணும் இல்லையா? என்னை விட அதிகமாகவும் பேசலாம், அல்லது தேவையான செய்திகளே பேசலாம். இந்த புத்தகத்தில் இருக்கிற செய்தி தான் பேசணும். அப்போ அவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? எல்லாமே நம்ம செஞ்சாக வேண்டியிருக்குது. அப்படித்தானே? தத்துவத்தை பேச வைக்கணும், தத்துவத்தை புரிய வைக்கணும். அவன் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்கள் ஆதரிச்சாங்க, அது நமக்கு புரியுது. இப்போ நாம் எடுத்துக்கிறது குருகுல கல்வி. மாணவன்கிட்டிருந்து மாணவனை ஆதரிக்கிறவங்க தான் இருக்கணும். மாணவன் ஆதரிக்கிறவங்க தான் சுற்றி இருக்கணும். இப்போ மாணவனே ஏழையா இருக்கான்.
மாணவனை ஆதரிக்கிறவங்க யாருமே இல்லை. இப்போ நம்மகிட்ட பயிற்சிக்கு வர்றவங்க மாணவரா அவங்க யாரும் இல்லை. இப்போ நோயாளி தான் இருக்காங்க.
ஏன்னா இந்த சமூகம் அதுக்கான விழிப்படைதல்ல இன்னும் இல்ல இல்லையா? அந்த அளவுக்கு இன்னும் அவேர்னஸ் வரல.
ஆமா.
இதோட எமர்ஜென்சியும் இதோட அர்ஜென்சியும் இன்னும் தெரிஞ்ச மாதிரியே தெரியலல்ல.
ம். ஆமா.
இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சாதான் வந்து இது எவ்வளவு முக்கியம்னு தெரியும், இதோட அவசரம் தெரியணும்.
அதுதான். ம். ம். ம்.
அப்படி இல்லாம இது இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சா கூட அவங்களுக்கு இதுல முக்கியத்துவம் புரியணும்னு அவசியம் இல்லை இல்லையா?
ம்.
அது அவங்களுக்கு வரும்போதுதான் தனக்குன்னு வயிறு வலி வரும்போதுதான் தெரியும்னுவாங்க.
ஆமா, ஆமா. ஆ, கரெக்ட், கரெக்ட். தனக்கு வரும்பொழுது தான் புரிஞ்சுக்க. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் புற்றுநோயாளி, லங்ஸில், தஞ்சாவூர், அவங்க பாண்டியராஜன் பேர். போன வருஷம் என்கிட்ட பேசினாரு. அவர் தம்பி வந்து ஐஐடியில் தான் இருப்பான்னு எடுத்து நான் சொன்னேன். பேசும்பொழுது ஒரு மாதிரி, இதெல்லாம் என்ன பெரிய நோயா, இதெல்லாம் இந்த மருத்துவத்தெல்லாம் தீர்க்க முடியாது, ஆங்கில மருத்துவத்தை விடவா சிறந்த மருத்துவம்னு ஒரு மாதிரியா அவங்க தம்பி பேசினாப்புல. அப்ப நான் சொன்னேன், ஐயா இது வந்து அவங்களுக்கு தெரியாத பாவம், இது பரிணாம அறிவியல் விட்டுருங்க. இப்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, ஐயா ரொம்ப முத்தி போச்சு, காப்பாற்ற முடியுமான்னு சொன்னாங்க. நான் என்ன பதில் சொல்றது? அப்ப நான் ஒரு சொன்னேன், ஐயா போன வருஷமே நான் சொன்னேன்ல, இப்ப எலும்பு வரைக்கும் பாஞ்சிருச்சு. நான் அப்ப அந்த ஆணவம் பாருங்க, அந்த படிப்பினுடைய ஆணவம். இப்ப கூப்பிட்டு பேசுறேன், முதல்ல பணத்தை கட்டிட்டு உள்ள வாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த மாதிரி முதல்ல ஒரு 20,000 கட்டிட்டு உள்ள வாங்க, ஒரு 15 நாள் ட்ரைனிங் கொடுக்குறேன், அதில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் அப்புறம் அடுத்த கட்டணம் கட்டலாம், இல்லாட்டினா எல்லா பக்கம் பரவிடுது அப்படிங்கிறேன். நான் சொன்னேன், கீமோதெரபி வேலை செய்யாதுன்னு சொன்னேன். அவன் அந்த மருந்தை நம்புறானுங்க ஐயா, ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. என்ன கேசவன், ஒரு அரை மணி நேரத்துக்கு கொண்டு பேசினேன், தஞ்சாவூர்லேருந்து பேசுனேன்.
ஆமாய்யா, மருந்து
பேரு பாண்டியராஜன் சொல்லி பேர்.
மருந்து தான் உயிர்னு நினைச்சுக்கிறாங்க.
அவன் பேர் பாண்டியராஜன் பேரு. தம்பி பேர் என்னமோ, அவன் ஐஐடியில் இருக்கிறவன். இவன் வந்து இன்ஜினியராக தெரியுது. அவன் அண்ணனுக்கு நான் யாருக்காக கேட்குறேன்னு கேட்டேன். உங்க தம்பிக்காக கேட்குறேன். தம்பினா தம்பி வரட்டுமையா, நீ எதுக்கே கேட்குறேன்னு. இல்லை எங்க தம்பி ரொம்ப என்ன பண்றான்னு கேட்டேன், இன்ஜினியருங்கண்ணா. அதெல்லாம் சரி, என்ன நோயின்னு கேட்டேன். அப்பதான் சொன்னேன் இந்த மாதிரின்னு. அது கீமோதெரப்பி தப்பிக்காதய்யா, இது வந்து சுத்தப்படுத்தினா தப்பிச்சுக்குவேன் அப்படின்னா. அதை பத்தி அவங்க அந்த தம்பிக்கிட்ட பேசியிருக்காப்புல. பேசிட்டு அவன் இதெல்லாம் என்ன மருத்துவம், அலோபதி விடவா அப்படின்னு அவன் ஏதோ பேசியிருக்கான். அப்புறம் என்ன சொன்னார் கேட்கும், இந்த மாதிரி ஒரு மாதிரி நினைக்கிறாங்கன்னு. இல்லை விட்டுருங்க, இது உலகமே அப்படித்தான் இருக்குது. ஆனா ஒண்ணு, இது தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கடுமையான பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. இப்ப கூப்பிட்டு கேட்கறேன், ஐயா முத்திருச்சுங்க ஐயா கேட்கறேன். நான் சொன்னேன், ஐயா இதாயா இப்ப அவன் அமைதியா இருக்கான். யாரே அந்த எதிர்த்து பேசுறவன் இன்னைக்கு அமைதியா இருக்கான், மாட்டிக்கிட்டான் அவன். என்ன சொல்றது அவங்ககிட்ட?
இயலாமையில வந்த பிறகுதான் அவங்களுக்கு புரியுதே தவிர.
அதான் இந்த
ஆ, இப்பதான். அதுக்கப்புறம் ஸ்ரீதர்
கிட்ட குரங்கு அப்படித்தான்.
ஆப்பு.
இன்னைக்கு ரெண்டு 3 பேர் பேசுனாங்க. ஸ்ரீதர்னு ஒருத்தர், அவரும் இப்ப ஒரு மாசமா வரல. ஐயா இந்த மாதிரி.
இந்த மரம் வெட்டி விட்டுயா அந்த காலத்துல ஆப்பு அடிச்சு ஆசேரி.
ம்.
அப்ப அதுல ஆளை ஓட்டுன குரங்கு அவன் போன பார்த்து அந்த ஆப்பை ஆட்டி ஆட்டி புடுங்கி போடுவான். வாலு உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறது அதுக்கு தெரியாது.
ம். ம்.
அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். சரி பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ஐயோ.
சவுண்டே வரல.
ஆமாம் ஐயா, கொஞ்சம் ஏதோ அலைவரிசை சரியாக அநேகமாக நாளைக்கு சரியானாலும் ஆகலாம்னு நினைக்கிறேன். ம். ம், அலைவரிசை சரியாமல் இருக்குது. சரி, இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம் ஐயா. சரியா, மறுபடியும் நாளைக்கு நான் பேசலாம். சரிங்களா? நன்றி.